வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு மறுமுகம் நிகழ்வினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடன் அரசியலுக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை பேசிட்டு வரோம். இன்றைக்கு நிகழ்ச்சியில யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். முதலில் அவரை நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மனு. வணக்கம். நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஃபைன். அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னா ராமலிங்கம் சந்திரசேகர் என்றவர் இன்றைக்கு எப்படி இருந்திருப்பார்?
அரசியலுக்கு வரலன்னு சொன்னா என்ன இருப்பட எனக்கே சொல்ல தெரியாது. இருந்த போதிலும் கூட எங்க அந்த அந்த நேரத்தில் எங்களுக்கு பல்வேறு விஷயமான மலையகம் தானே. மலையகத்தில் ஒரு நேரம் சாதாரண தொழிலாளியாக இருந்திருக்கலாம். அல்லது இருந்த போதும் கூட எங்களுக்கு ஒரு இருந்துச்சு என்னன்னா, அரசியலுக்கு வராவிட்டாலும் கூட ஏதாவது ஒரு இயக்கத்தில் போய் செத்தும் போயிருக்கலாம் சொன்னால் அப்படிதான் அந்த நிலைமை, அந்த காலகட்டங்கள் நிலைமை, எங்களுடைய இளமை கால நிலைமைகள் இருந்துச்சு. அரசியலுக்கே வராமல் இருந்தால் நான் ஒரு நேரம் மலையகத்தில் ஒரு பெரிய ஒரு விவசாயி இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களுடைய பாடசாலை காலம் எப்படி இருந்தது?
பாடசாலை காலம், பாடசாலை பருவம் என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான தருணம். அப்போ அந்த தருணம் மீண்டும் மீண்டும் வருமாண்டு எதிர்பார்க்கிற போக்கு இருக்குது. நான் பல பாடசாலைகளில் படிச்சிருக்கின்றேன். அதில் எனக்கு நினைவில் இருக்கின்ற பாடசாலை தான் பண்டாரவளை சென்ட் மேரிஸ். அப்போ அதில் அன்றைய காலகட்டங்கிறது உண்மையிலேயே ஒரு மிக மகிழ்ச்சிகரமான காலகட்டம்.
சரி, அப்படி பாடசாலை காலம்னு சொல்லும்போது முதல் காதல் வாழ்க்கையில வந்து சென்றிருக்கும், கல்லூரியாக இருக்கட்டும் பாடசாலையாக இருக்கட்டும், உங்களுடைய முதல் காதல் எப்படி இருந்தது அந்த டைம்ல?
காதல் இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால் இளமை காலத்தில் காதல் வரலன்னு சொன்னால் அது நான் சொல்ல அது மனித உணர்வுகள் இல்லாத நபர்களாக தான் இருந்தது. அப்போ அந்த வகையிலும் கூட எனக்கும் கூட ஆரம்பத்தில் காதல் இருந்தது, காதல் இருந்தாங்க. அப்போ அந்த காதல் என்பது என்னென்னா, நான் சொல்ல வரணும் என்னென்னா, முதல் காதலை மறக்க முடியாது தானே யாராலையும். அது அப்படி ஒன்று இருக்குது. இதை நான் சொல்ல பிறகு எந்த வீட்டுக்காரி நாளைக்கு எனக்கு சண்டைக்கு வருவாங்களோ தெரியலை. இருந்த போதும் கூட அந்த காதல் உள்ளுக்கு உண்மையிலேயே ஒரு நான் உண்மையை சொல்லணும் என்னண்டா, எங்களுடைய இளமை காலம் என்பது ஒரு என்ன சொல்றது, ஒரு வேறொரு காலம் அது. அடுத்து நான் வந்து இந்த இளமையிலேயே விசேடமாக அரசியலுக்கும் வந்து பிரவேசித்தேன். அரசியல் பிரவேசத்தின் போது உண்மையிலேயே அந்த ஒரு பக்கம் அந்த அந்த காதல் எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு சமூகத்துக்காக பேசணும், போராடணும். அப்போ அந்த இயக்க போராளிகளாக இருக்கின்ற போதும் கூட காதல் இருந்தது. இருந்தாலும் கூட அந்த நாங்கள் அந்த காதலுக்கு முதலிடம் கொடுக்காது மக்களுடைய போராட்டத்துக்கு முதலிடம் கொடுத்து இருக்கின்றோம். அந்த வகையில் காதல் ஒரு பசுமையானது, இனிமையானது.
சரி, அப்படி இருக்கும்போது நீங்கள் குறிப்பிட்டீங்க பல பாடசாலைகள்ல கல்வி கற்றீங்க அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு பாடசாலையிலும் ஒவ்வொரு நண்பர் இருந்திருப்பாரு. அப்படியான நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு யார்?
நட்பு வட்டாரங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட மறக்க முடியாத நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் நான் முதலாவது வகுப்பில் இருந்து நான்காம் வகுப்பு வரைக்கும் நான் வந்து முதல்ல கற்றுக்கொண்டது வந்து ஒரு சிங்கள பாடசாலை, கரகாவில்னு சொல்லி பண்டாரவில். அப்போ அதில் வந்து நான் வந்து அந்த நேரத்தில் நான் கொஞ்சம் எங்கள் டீச்சருக்கு வந்து டீச்சர் வந்து ஆங்கில டீச்சர் தான் எங்களை வகுப்பு டீச்சர். அப்போ அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு என்னன்னு கேட்டால், நான் வந்து இந்த கண கணித பாடத்துலையும் ஆங்கிலத்திலையும் கொஞ்சம் பட்டாயிருப்பேன். அப்போ அதனால வந்து டீச்சர் தீர்மானித்தாங்க, அந்த நேரம் மொனிட்டர், நாலாம் வகுப்பில் நீ மொனிட்டர் ஆக மாட்டேன். அப்போ என்ன டீச்சர் வந்து வகுப்பில் சொன்னாங்க, நான் வந்து ரைட் நீங்கள் சந்திரசேகர் நீங்கள் தான் மொனிட்டர். பின்னுக்கு இருந்த ஒரு பொடியன் லீலா ரத்னம் சொல்லி அவன் எந்திரிச்சு சொன்னான், டீச்சர் ஊ தெமிலக்னி டீச்சர், அவன் தமிழன் தானே டீச்சர். அப்போ அந்த இது வந்து உண்மையிலே மறக்க முடியாத ஒன்று, சரியா. ஆனாலும் பிறகு இன்றைக்கு அவன் பண்டாரில் பெரிய கராஜ்னு வச்சு கொண்டிருக்கிறான். இன்றைக்கி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவன். அப்படியாப்பட்ட சம்பவங்களும் இருக்குது. அடுத்து சென்ட் மேரிஸில் படிக்கின்ற பொழுது நிறைய நண்பர்கள், நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த நண்பர்கள் பலர் இப்போ இல்லை பக்கம். பிறகு அவர்கள் நண்பர்களாக இருந்து என்னுடைய அரசியல் ரீதியான தோழர்களாக மாறினார்கள். அப்போ அந்த அந்த மாதிரியான தோழர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். அப்போ அந்த தோழர்களில் எடுத்துக்கொண்ட அப்புத்தளை பிரதேசத்தில் இருந்த ராமராஜ் என்கின்ற ஒரு தோழர் எங்களுக்கு இல்லாமல் போயிட்டார். மிக நல்ல நண்பர். அதே போன்று செல்வராஜான்னு சொல்லி அவரும் நல்ல நண்பர். அவர் இப்போதைக்கு இல்லை. அப்போ அந்த வகையில் அந்த இந்த மாதிரியான நண்பர்கள் உடைய பசுமையான நினைவுகள் அது.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
ஏழு பேர் இருக்கிறோம். ரெண்டு தங்கச்சிமார்கள், அஞ்சு பாய்ஸ். நான் தான் ரெண்டாவது. அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், பெரிய கம்பு கிளம்புல தான் இருக்கார் பெரிய. தம்பி இன்னொருத்தர் ஃபார்மசிஸ்டாக இருக்கிறார். ஒரு தம்பி ஊரில் இருக்கிறார், அவர் தான் ஊரில் இருக்கிற வீட்டில் பார்த்து கொண்டு இருக்கிறார். மற்றவர்கள் தங்கை ரெண்டு பேரும் அவர்களும் கொழும்புல தான் இருக்கிறாங்க.
ஒருவர் வந்து அவங்க சின்ன பிஸ்னஸும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாமே நீ ஒரு குடும்பமாக இன்னைக்கு அந்த குடும்பத்தில் உள்ள அவர்கள் எல்லாருமே கூடுதலாக என்ன என்ன கொஞ்சம் நேசிக்கிறது கூட.
கடந்து வந்த பாதைகளை பார்க்கும்போது மறக்க முடியாத சந்தர்ப்பம் வேறு இருக்கிறதா?
என்ன குடும்பம் இருக்குதான், அந்த குடும்பத்தை வந்து நான் என் வைஃப் வந்து நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் கட்டும்போது இப்போ நான் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், பேங்க் சோர்ஸில் கண்ணன் அண்ட் கம்பெனின்னு சொல்லி பெரிய கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி தான் நான் வேலை செஞ்சேன் கொஞ்ச காலம், அந்த ஒரு இடைப்பட்ட காலத்தில். சரியா? இப்போ வேலை செய்கின்ற போது என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருந்தால் நம்ம கேட்குறது வந்து அவங்களுக்கு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட போயிட்டு கதைக்கிறது கொஞ்சம் பயம், அச்சம். நான் வந்து கதைப்பேன், யாரோடையும் கதை ஃப்ரெண்ட்லியாக தான் கதைக்கிறது. அப்போ ஒரு அந்த கொட்டையனா பிரதேசத்தில் ஒரு கேர்ள் ஒருத்தன் இருந்தான். அப்போ அந்த கேர்ளை தான் அவன் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். அப்போ அவன் சொன்னான் என்கிட்ட, மச்சான் வேலை எப்படியாவது எனக்கு செட் பண்ணி தாடா. சரி எனக்கு போயிட்டு பேர் என்ன கேட்டு வாடா, பேரே டெலிஃபோன் நம்பர் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. அப்போ அந்த அந்த கேர்ள் வந்து எந்த ஒய்ஃப் இருக்காங்க தானே, அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை செய்கிறாங்க. அப்போ இவன் போனோடனே கேட்டோன்னே சொல்லியிருக்கிறா, அவள் பேர் சசி. இவனுக்கு இவனுக்கு கேட்டிருக்கு யாரோ கூட செல்வின்னு கூப்பிட்டோன்னே, இவன் என் ஒய்ஃப் பேர் செல்வி, அவ வந்திருக்கிறா முன்னு. சரியா? அப்போ இவன் நினச்சா செல்வின்னு தான்ட்டு, அவன் வந்து என்கிட்ட சொன்னா செல்வி தான்ட்டு. சரியா? நான் அப்போ கோல் எடுக்கிறேன், கோல் எடுத்து இப்போ செல்வி இருக்கு, எந்த வைஃப் கதைக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அப்போ பிறகு தெரிய வந்துச்சு, அப்போ அவ பேர் சசின்ட்டு, பிறகு அவ செட் ஆகலை. அப்போ அந்த இதில் இப்போ அந்த நாங்கள் இப்போ டெலிஃபோன் தானே, டெலிஃபோனில் கதைக்கிறது அப்படியே டெலிஃபோன்லேயே போயிட்டு டெலிஃபோன்லேயே ஒரு நாள் சொன்னேன், I love you. அப்படி சும்மா ஷொக்காகி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாக பேசலை. அப்படின்ட்டு பிறகு பார்ப்போம்னு சொல்லி ஏலாதுன்னு சொல்லி வீட்டில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அப்படி இருந்து அந்த அந்த சம்பவம் உண்மையிலே அது அது என் வைஃப் தான் இன்னைக்கு.
ஃபர்ஸ்ட்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு நீங்க வெயிட் பண்ணும்போது உங்களோட அந்த டைம்ல உங்களோட ஃபீலிங்ஸ்
எனக்கு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு என்னென்ன அந்த நேரம் வந்து எங்களுடைய நேரம் வந்து நாங்கள் வந்து ஒரு நீண்ட போராட்டத்திலையும் செய்திருந்தோம். போராட்டத்தில் நிறைய தோழர்கள் எல்லாத்தையும் இழந்து நாங்கள் இருந்த காலம்.
அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் இவளை ப்ரப்போஸ் பண்ண போது உண்மையில நாங்கள் என்னன்னு கேட்டால் அந்த ரெண்டு பேரும் போவாங்க வீதியில், நாங்கள் ஸ்டோர்ஸ் இருக்கும் போவாங்க அந்த வீதியில். போகக்கூட அவனுக்கு முடி வந்து கீ கீழே வரைக்கும் தொங்கும். அதுக்கு தான் லவ் பண்ணேன். சரி, இப்பயும் சொல்கிறது அவளுக்கு சரியா. அப்போ அது வந்து உண்மையில் ஒரு சொல்ல இயலாது என்ன ஃபீலிங் அப்படின்ட்டு, பெரிய ஃபீலிங்
சரி, அப்படி இருக்கும்போது என்னென்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் பரிமாறிக்கிறீங்க?
உண்மையிலே சொல்லணும் சரியா. நான் அவளுக்கு கிஃப்ட் கொடுத்ததை விட அவள் எனக்கு கொடுத்து கிஃப்ட் கொடுத்தது தான் கூட. இந்த நான் இது வரைக்கும் பெயர் சொல்கிற அளவு சாமான்கள் வாங்கி கொடுத்துருக்கிறது வேற காது, கிஃப்டாக அப்படின்னு பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவும் கொடுத்து, ஆனால் அவங்க இந்த வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டா இப்போ எந்த அளவு இந்த வாய்ப்புன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கல்யாணம் கட்டும்போது தாலி செய்கிற வேலை யாருட? பொடி என்ற வேலை, பாய்கிட்ட வேலை தானே. தாலியும் செஞ்சு தாலி கொடியும் செஞ்சு கொடுத்து தான் என்ன அவளை நான் கட்டினோம், அவள் என்ன கட்டின மாதிரி இப்போ உண்மையிலே இப்போ அந்த அந்த அளவில் இருந்து பிறகு அவங்களோட லைஃப் ஃபுல்லாகவே இதுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இந்த மகன் ஒருத்தன் தான் இருக்கிறான். ரெண்டு பேரும் ஒரு பென்ஸாக இருந்து போகிறப்ப அந்த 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 அளவில் எடுத்துக்கொண்டா இப்போ எனக்கு நான் கிஃப்ட் கொடுத்தது குறைவு, என் மகன் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒய்ஃப் எடுத்துக்கொண்டாலும் சரி, மற்றவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எனக்கு கிஃப்ட் கொடுத்தது கூட.
வாழ்க்கைன்னு சொல்லும்போது காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஒரு சின்ன சண்டையாவது வந்திருக்கும். யாரு ஃபர்ஸ்டா சமாளிச்சுட்டு போவா?
யாரோடையும் சண்டைக்கு போகிறது இல்லை சரியா. வீட்டில் எடுத்துக்கொண்டா சண்டை வரும் சரியா, சண்டை வரும் ஒரு பக்கம், வைஃப் தான் சண்டை போடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நேரம் அழுத்து போய் எவ்வளோ சண்டை போட்டாலும் பேசினாலும் ஏசினாலும் எதையும் பொருட்படுத்துறது இல்லை சரியா. அது பிறகு அந்த நேரம் சண்டை மறுபக்கம் அப்படிதான் ஊடல் கூடல் எல்லாமே இருக்கணும் தானே லைஃப்பில். என்ன லைஃப்பில் சண்டை இல்லாத வாழ்க்கை இருக்க இயலாது, சண்டை இல்லாத காதல் இருக்காது, சண்டை இல்லாத கல்வி இருக்காது, சண்டை இல்லாத குடும்பங்கள் இருக்காது. அந்த வகையில் அதுக்கு விதிவிலக்கு நாங்கள் அல்ல.
நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டீர்கள், குடும்பத்தை பற்றி குறிப்பிட்டீர்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மகன் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொன்னீங்க. அவர் என்ன செய்கிறார்?
படித்து போட்டு இப்போ தான் சின்ன தொழில் செய்து கொண்டிருக்காரு. இப்போ நான் அந்த நேரத்தில் கேட்கறது, நான் நீ அம்மாட பிள்ளையாடா அப்பாட பிள்ளையாடா?
ஏன்னா அவர் சொல்கிற ஒரு வார்த்தை இருக்கு, சின்ன வயசுலேயும் சொல்கிற வார்த்தை என்ன, நான் அம்மாட உசுறு அப்பாட ஈரக்கொலை. சரியா? அந்த அது சின்ன பிள்ளைகள் அந்த அதனால பாசங்கிறது எடுத்துக்கொண்டா உண்மையிலேயே நான் வந்து பாசம் வைக்கிறது கூட, விசேடமாக பொம்பளை பிள்ளைகள் மீது பாசம் வைக்கிறது கூட. எனக்கு நிறைய மகள்மார் இருக்காங்க. மகன் தான் எனக்கு எனக்கு இருக்கிற ஒன்று தான். நான் நிறைய தம்பிட அல்லது ஏனைய அல்லது அந்த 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 அன்பு வந்து நான் எடுத்துக்கொண்டா உண்மையிலே உண்மையிலேயே என் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை தானே, சரியா? அப்போ அந்த அதுவும் ஒரு காரணம் வந்து உண்மையிலேயே நான் அந்த நான் சொல்கிறது அன்பாக பழகிறதுக்கு நிறைய மகள்மார்கள் இருக்கார்கள், நிறைய மருமகள் இருக்காங்க. அப்படி எல்லாருமே அது மாதிரி விஷயமாக அந்த பொம்பளை பிள்ளைகள் வந்து உண்மையிலே என் மீது வைக்கின்ற அன்புங்கிறது, எங்கே எங்கே போனாலும் பெரியப்பா வந்துட்டார், மாமா வந்துட்டார் அப்படிங்கிற பொம்பளை பிள்ளை வட்டாருமே என்னோட வந்து அந்த நம்பிக்கை அந்த அது வந்து அது என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், அது நான் சொல்கிற அன்புங்கிறது அந்த உதட்டிலேருந்து வர அன்பு மாத்திரம், உள்ளத்துலேருந்து வரணும் தானே. அந்த வகையில் நான் இன்றைக்கு அந்த உள்ளத்திலிருந்து அன்பை வெளிப்படுத்துகின்றவராக இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட பொழுதுபோக்கான டைம்ல என்ன செய்வீங்க நீங்க?
பொழுதுபோக்கான டைம் வந்து இப்போ வந்து பொழுதுபோக்கு என்ன சொல்கிறது, டைம் கிடைக்கிறது ரொம்ப குறைவு. நான் வந்து கொஞ்சம் இந்த நான் எனக்கு டைம் இருக்கிற நேரம் நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக புக்ஸ் வாசிக்கிறது கூட, பாட்டு கேட்கறது கூட, நல்ல சினிமா படங்கள் இருந்தால் பார்க்குறது கூட. இப்போ கொஞ்சம் குறைவு, இப்போ ரொம்பவும் குறைவு. அப்போ அந்த வகையில் உண்மையிலேயே இந்த பொழுதுங்கிற கிடைக்கின்ற டைமில் வந்து நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக நிறைய புக்ஸ் வாசிச்சிருக்கிறேன். அதில் அந்த பக்கம்தான் என் பொழுதுபோக்கு. இருந்தாலும் கூட அந்த பொழுது கிடைக்கின்ற நேரங்களில் வைப்போட மகனோட எங்கேயாவது ட்ரிப் ஒன்று போன்று நினைக்கிறது இருக்குது. நல்லது, வருஷத்துக்கு ஒரு தடவை கூட போகிறதுக்கான சான்ஸ் குறைவு அப்படி இருக்குது. அதான் என் என் ஹாபி.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் இருந்தும் அது மிக குறைவு என்று குறிப்பிட்டீங்க. இலங்கையில மிகவும் பிடிச்ச இடம்னு சொல்லி அதை சொல்றீங்க நீங்க.
பிடிச்ச இடம் நான் நான் சொல்லணும் என்னடா, எனக்கு பிடிச்ச இடம் சரியா நுவரெலியா தான். சரியா, நான் பிறந்தது பதுல்ல பண்டாரபல. இருந்தாலும் எனக்கு இந்த நான் கூடுதலாக இருந்திருக்கிறேன் நுவரெலியாவில். அதனால வேண்டி அந்த ஏன் பிடிச்சிருக்குன்னு கேட்டால் எனக்கு நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், அங்கே தான் கூடுதலாக தோட்ட தொழிலாளர்கள் இருக்கிறாங்க.
அது மாத்திரமில்ல நல்ல வனப்பான பிரதேசம், வளமான பிரதேசம். அப்போ அந்த பிரதேசத்தினுடைய அந்த மலை தொடர், அந்த மலை வீழ்ச்சி, மழை காலத்தில் இருந்த இருபத்தி நாலு மணித்தியாலம் மழை பெய்கிறது, அந்த அது வந்து என்னக்கிட்ட நான் அங்கே வாழ்ந்த நாளை வேண்டி அந்த அந்த வாழ்க்கையை உண்மையிலே ரசிச்சிருக்கேன், ருசிச்சிருக்கிறேன். அதனால எனக்கு பிடித்த இடம் நுவரெலியா.
சரி, அனைவருக்கும் ஒரு இயற்கையான ஒரு பிரதேசமான பிடித்த ஒரு இடமாகத்தான் நுவரெலியா காணப்படுது. அந்த வகையில் நீங்க குறிப்பிட்டீங்க வைஃப் சாப்பாடு பற்றி சொல்லணும், இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லியாகணும். வைஃப் சமைக்கிற சாப்பாட்டுல இந்த சாப்பாடு விரும்பி சாப்பிடு.
சாப்பாடை பற்றி கேட்டோன்னு எனக்கு ஞாபகம் வருது. என் ஒய்ஃப் வந்து நல்லா சமைப்பாங்க. அவட என்ன சொல்கிறது, அந்த சாப்பாட்டுக்கு நான் நீங்கள் கூட வாங்கல ஒரு நாளைக்கு வீட்டுக்கு டீன்னு குடிச்சு பாருங்க அவகிட்ட. சரி, உண்மையிலே நல்லா அவட அதுதான் எனக்கு நம்பர் ஒன். இப்போ நீங்கள் நான் வேறு வேறு இடங்களுக்கு போயிட்டுருக்கேன், அப்பயும் கூட நினைக்கிறது வீட்டில் இருந்தால் இப்படி இல்லையே அப்படின்ட்டு. ஏன்னா சாதாரணமாக ஒரு சம்பலோட செஞ்சாலும் கூட அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்போ அந்த அளவு டேஸ்ட்டாக சமைக்கின்ற எனக்கு பிடிச்ச சாப்பாடு வீட்டுக்காரியோட சாப்பாடு தான்.
சரி, அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்களை பேசிட்டு வரீங்க. ஒரு நாளைக்கு உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு?
எந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ வந்து கூடுதலாக இப்போ அமைச்சு உடைய வேலைகள் அதிகம்தானே. அமைச்சு உடைய வேலைகள், கேபினட் அமைச்சர், அடுத்து கேபினட் பேப்பர்கள் வாசிக்கணும், அதுகள் தெரிந்து கொள்ளணும், அந்த எல்லாமே இருக்குது. இருந்த போதிலும் கூட நான் இரவுக்கு வந்து தூங்குறது லேட் ஆகிதான். ஒரு நேரம் ஒரு மணி ரெண்டு மணி கூட ஆகலாம். அது அந்த நேரத்தை எல்லாமே நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொள்வது. அடுத்து அன்றாட நியூஸ்களை பார்க்கணும். அடுத்து நியூஸ்கள் மாத்திரமல்ல, இன்னைக்கு விஷயமான டிக்டாக்ல அதெல்லாம் நியூஸ் போகுது, யூடியூப்ல நியூஸ் போகுது, சிலோட கோசிப் இருக்குது, இதெல்லாம் பார்க்குறது. அது எல்லாத்தையும் பார்த்து என்னது டைமு இந்த வேலைகளுக்காக ஒதுக்கொண்டிருக்கிறோம்.
பொழுதுபோக்கான டைம்ல சினிமா பக்கமும் நாட்டம் இருக்குன்னு சொல்லி, சினிமாவை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்?
நான் சொன்னேன் எனக்கு பிடிச்ச நடிகர் கமல்ஹாசன். சரியா? என்ன எங்களை காலம்தானே கமல். இப்போ பிடிச்ச நடிகர், இப்போ நடிகர்களை பிடிச்சவர் அஜித். விஜயோட படம் பார்க்குறது, யாரோட படம், சூர்யாட படம் பார்க்குறது, நயன்தாராட படம் பார்க்குறது. பார்க்காதுன்னு இல்லை, நான் எனக்கு சொன்ன இந்த என்னண்டா இந்த கமல் மேலே இருக்க விருப்பம் தான் வேற இல்லை, பன்முக ஆற்றல் இருக்கு. ஒரு கலைங்கிறது வந்து வித்தியாசமானது, சரியா? அப்போ அந்த கலைத்துவம் நிறைந்த மனிதன் ஒருத்தர், அப்போ அந்த கலைத்துவம் நிறைந்த மனித பண்புகள், அது அவ்வாறான ஒரு நபர் தான் இன்றைக்கு கமல்ஹாசன். அந்த வகையில் நான் இன்றைக்கு அதனால தான் கமலா நேசிக்கிறதுக்கான காரணம்.
சரி, அப்படி இருக்கும்போது அரசியலுக்குள்ள எப்படி வந்தீங்க?
இந்த அரசியலுக்கு வந்து பெரிய கதை. நாங்கள் இருந்த காலத்து விஷயமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டு கல்ல கடுமையான இன கலவரங்கள் ஏற்பட்டுச்சு நாட்டில். பிறந்திருக்க மாட்டேங்குது. அப்போ அன்றைய காலகட்டங்களில் நாங்கள் இருந்த இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மலையகத்தில் மலையகத்தில் ஒரு தனியான இயக்கம் ஒன்று உருவாகணும், பாதுகாத்து கொள்ளணும், அந்த அந்த தெரியும் தானே சிங்கள இனவாதத்திலிருந்து பாதுகாத்தணும், அப்படியாப்பட்ட ஒரு மனநிலை உருவாகும். உருவாகின்ற பொழுது அன்றைய காலகட்டங்கள் தான் இயக்கங்களும் உருவாகும். அது வடக்கு கிழக்கு எல்லாத்தையும் இயக்கங்களும் உருவாகும். அப்போ அந்த இயக்கங்களோடு போய் சேர்ந்து கொண்டு ஏதாவது செய்வோமா அப்படின்ட்டு ஒரு பயணம் எடுத்து அதற்கான ஏற்பாட்டு வேலைகள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு இந்த இப்போ ஒரு ஒரு நாடை பிளவுபடுத்த, அதாவது நாடு ரெண்டாக தனி நாடு அமைப்பது நல்லமா அல்லது அதை விட வேற ஒரு மாற்றங்கள் இருக்காங்கிற வாத விவாதங்கள் வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு ஜேவிபி தோழர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு. அந்த நேரத்தில் பெரிய விவாதங்கள், தனி நாடா அல்லது சோசலிசம், தனி நாடா சோசலிசம். கடைசி நேரத்தில் சோசலிசம் ஒரு முடிவு வச்சு அதன் பிறகு நாங்கள் ஜேவிபியை நோக்கி பிரவேசிக்கிறோம். அதுதான் இந்த அரசியல் பிரவேசம்.
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிந்து கொண்டோம். அவருடைய வேலை பளுவுக்கு மத்தியில் நேரத்தை ஒதுக்கி எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி அனு, வணக்கம்.
ஆகவே இதுபோன்ற மற்றொரு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் முத்தைப்புடன் அனுஷியா. தொடர்ந்தும் DAN Tamil Oli யோடு இணைந்திருங்கள். வணக்கம்.